மாதவிடாய் காலத்தின் போது அல்லது முடிய போகும் 2 நாட்களுக்கு முன்பு பெண்களுக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் வந்த உடனே அன்றைக்கு எந்த ஒரு அழைப்பும் பார்க்காமல் தலைக்கு குளித்து விடுங்கள். அன்றைய நாள் முழுவதும் ரொம்ப சூப்பராக உணர்வீர்கள். 3 அல்லது 4 நாட்கள் தலைக்கு குளிக்க வேண்டும். அப்படி ஒத்து வரவில்லை என்றால் ஒன்று விட்டு ஒரு நாளாவது தலைக்கு குளித்து வர வேண்டும். ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 பேடுகள் மாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. 3 மணி நேரத்திற்கு ஒரு முறை நம்ம மாற்றுவது ரொம்ப நல்லது. அதுவும் அதே மாதிரி பழக்கத்தை கொண்டுட்டு வந்துக்கோங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு பேடை ஏன் காலையில் ஸ்கூலுக்கோ அல்லது ஆஃபீஸ்க்கோ வச்சுட்டு போயிட்டு அதோட அப்படியே இருப்பாங்க. மாலை வீட்டுக்கு வந்து தான் மாற்றுவாங்க. அப்படி மட்டும் இருக்கவே கூடாது. அப்படி பண்ணால் ரொம்ப எரிச்சலாக இருக்கும். என்றைக்கும் இல்லாமல் அன்னைக்குன்னு பார்த்து நீங்கள் ரொம்ப ரொம்ப நிறைய தண்ணி குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் சில்லுன்னு குளிர்பானம் அந்த மாதிரி குடிச்சிக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. மாதுளைப்பழ ஜூஸ், ஆப்பிள் ஜூஸ் மாதிரி எடுக்கும்போது நமக்கு கர்ப்பப்பை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அந்த நேரத்தில் அன்றைக்கி கொஞ்சம் டேட்ஸும் எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேட்ஸ் போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.